ஓம் மத்ஸ்யநாராயண சாளக்கிராம மூர்த்தயே நமஹா. மிக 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 சூக்ஷ்மமான மிகச்சிறிய உருவமுள்ள மத்ஸ்யமூர்த்தி அழகாக மீன் போன்ற வடிவத்துடனும் சூக்ஷ்மமான ரேகைகளுடனும் சக்கரத்தோடும் அழகாக தலைப்புறத்தில் ஒரு வதனம், அந்த வதனத்தில் இரண்டு சக்கரங்கள் அழகாக இருக்கின்றன. பாருங்கள், நன்றாகச் சேவியுங்கள். அழகாக வால்புறத்தில் ஸ்ரீவத்சாகாரத்துடன் ஒரு சக்கரம் நன்றாக தெரிகின்றதா? மிகவும் அழகிய மிக மிக சூக்ஷ்மமான ஒரு சக்கரம், அற்புதமாக விளங்குகின்ற ரேகைகளுடன் கூடிய மத்ஸ்யநாராயண எம்பெருமானின் திருச்சாள கிராமமூர்த்தி நன்றாக சேவித்து மத்ஸ்யமூர்த்தியின் பரிபூர்ணமான கடாட்சத்தை பெற்றுயலாம் வாருங்கள். ஸ்ரீ மத்ஸ்யநாராயண மூர்த்தயே நமஹா.